போலந்து நாட்டை சேர்ந்த சிறுவன் பிலிப்புக்கு திடீரென்று உடல்நிலை மோசமானது. என்ன நோய் என்றே தெரியவில்லை. தாயை பறிகொடுத்தவன் தந்தைதான் சிறுவனுக்கு எல்லாமே. சிறுவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என பதபதைத்து போகிறார் தந்தை. இங்கிலாந்து நாட்டுக்கு சிறுவனை அழைத்து செல்ல முடிவு செய்கிறார். இங்கிலாந்து புறப்படும் முன் தாயின் கல்லறைக்கு செல்கிறான் சிறுவன். தாயின் கல்லறையில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டான். தாயுடன் நின்று புகைப்படம் எடுப்பது போலவே அந்த கல்லறைக்கு அருகில் நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டான். அங்கேயே வர இருக்கிறோம் என்று தெரியவில்லை அந்த சிறுவனுக்கு. வாழ்க்கைதான் சில சமயங்களில் மிகவும் கொடூரமானதாயிற்றே. போலந்து நாட்டை சேர்ந்தவர் Piotr Kwasny. இவரது மனைவி அக்னிஸ்கா. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இரு ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை. ஃபிலிப் என பெயரிட்டு செல்லமாக வளர்த்தனர். சிறிய குடும்பம். வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. யார் கண் பட்டதோ தெரியவில்லை, அக்னிஸ்காவை புற்றுநோய் தாக்கியது. குவான்சியால் மனைவியை காப்பாற்ற முடியவில்லை. உயிருக்குயிரான அவரது மனைவியை புற்றுநோய் பறித்தது. போலந்து நாட்டிலுள்ள Wadowice அக்னிசாவின் சொந்த ஊர். அந்த சிறிய கிராமத்தில் மனைவியின் உடலை புதைத்தார் குவான்சி. தந்தையும் மகனும் தனியாக வாழத் தொடங்கினர். குவான்சியால் மகனை தனித்து பார்த்து கொள்ள முடியவில்லை. மகனுக்காக இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ஒரு குழந்தை பிறந்தது. இரண்டு குழந்தைகளை தத்தும் எடுத்தனர். வாழ்க்கை சகஜ நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் மகன் பிலிப்புக்கும் அடிக்கடி உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. மகனை காப்பாற்ற லண்டன் கொண்டு செல்ல முடிவெடுத்தார். பல்வேறு கட்ட பரிசோதனைக்கு பிறகு சிறுவனுக்கு இரத்த புற்றுநோய் முற்றிய நிலையில் இருப்பது தெரியவந்தது. துடிதுடித்து போனார் குவான்சி. ஏற்கனவே மனைவியை புற்றுநோய்க்கு பலி கொடுத்துவிட்ட நிலையில் மகனுக்கும் புற்றுநோய் என்றால் எந்த தந்தையால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு லண்டனில் உள்ள குழந்தைகள் புற்றுநோய் மையத்தில் சிகிச்சைக்காக சேர்த்தார். சற்று உடல்நிலை தேறி வந்த நிலையில் கடந்த செப்டம்பரில் பிலிப்பின் உடல்நிலை மோசமானது. மூக்கிலிருந்து ரத்தம் வழியத் தொடங்கியது. கால்களில் ரண வலி ஏற்பட்டது. தாங்க முடியாத வேதனையில் சிறுவன் துடிதுடித்தான். கடைசி கட்டமாக பிலிப்புக்கு கீமோதெரப்பியும் ஸ்டெம் செல் மாற்று சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. எவையும் பலன் அளிக்கவில்லை. தற்போது வலி நிவாரண சிகிச்சை மட்டுமே பிலிப்புக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. சிறுவனுக்கு தனது வாழ்நாள் எண்ணப்படுவது தெரிந்தே இருந்தது. என்ன நினைத்தானோ தெரியவில்லை, நான் இறந்த பின் எனது உடலை தாயின் கல்லறையிலேயே அடக்கம் செய்து விடுங்கள் என வேண்டுகோள் விடுத்தான். ஐந்து வருடங்களுக்கு முன் புதைக்கப்பட்ட மனைவியின் சவப்பெட்டியை தோண்டி எடுத்து மகனின் ஆசையை நிறைவேற்ற போதிய பணம் இல்லாத நிலையில் இருந்தார் குவான்சி. ஆறாயிரத்தி ஐநூறு பவுண்டுகள் வரை ஆகும் என்ற தகவல் ஆன்லைனில் பரவியது. இங்கிலாந்து நாடே உருகி போனது. ஆறாயிரத்தி ஐநூறு பவுண்டு நிதி உதவி திரட்ட திட்டமிட்டது. இப்போது வரை முப்பத்தி ஏழாயிரம் பவுண்டு நிதி திரட்டப்பட்டுள்ளது.
லண்டனில் சிறுவன் ஃபிலிப் அனுமதிக்கப்பட்டுள்ள புற்றுநோய் மையம் பிரசித்தி பெற்றது. புற்றுநோயை தொடக்க நிலையில் கண்டுபிடித்தால் குணப்படுத்தி விடலாம். இந்த மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை பெற்று குணமடைந்து வீட்டுக்கு திரும்பும் குழந்தைகள் வார்டில் உள்ள மணியை மூன்று முறை அடித்து ஓசை எழுப்புவார்கள். அந்த மணி சத்தம் மற்ற குழந்தைகளுக்கும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும் என்பதால் இது ஒரு பாரம்பரிய நிகழ்வாக இந்த மருத்துவமனையில் நிகழும். என் மகன் பிலிப்பின் கரங்கள் மட்டும் அந்த மணியை நோக்கி நீளப்போவதில்லை. நான் என் மகனை அடக்கம் செய்ய வேண்டும் என்று நினைக்கவே நெஞ்சம் பதறுகிறது. இந்த நிலை எவருக்கும் வரக்கூடாது. எனது மனைவியின் கல்லறையில் மகன் புதைக்கப்பட்டால் சொர்க்கத்தில் அவனை அவள் பார்த்துக் கொள்வாள் என்று நான் திடமாக நம்புகிறேன் என்று கூறுகிறார் குவான்சி. மார்ச் மாத ஆரம்பத்திலேயே மருத்துவர்கள் கைவிரித்து விட்டனர். வலிக்கான சின்ன சிகிச்சைகள் மட்டும் தற்போது நடைபெற்று வருகின்றன. வாழ்க்கை சில சமயம் காட்டும் கோரமுகமும் பார்க்கவே இயலாத அளவு கொடுமையானது. இவ்வளவுதான் வாழ்க்கை என்றான பின்னும் கோபம், வெறுப்பு, பொறாமை, சூழ்ச்சி, வஞ்சகம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பது அர்த்தமே அற்றது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.